பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல போதனைகளை கேட்கும்படியாக, விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இந்த நாட்கள்லையும் நாம் விசுவாசத்தை குறித்து அதிகமாக கற்று வர்றோம். வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு எப்படி வாழ்க்கையில முன்னேறுறது, வசனங்களை எப்படி நம்ம பற்றி பிடித்து கொள்ளணும், இரவும் பகலும் எப்படி கர்த்தருடைய வேதத்தில் நாம் தியானமாக இருக்கணும், இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு நாளும் கற்று வர்றோம் பாருங்க. இன்றைக்கும் வாக்குத்தத்தம் எப்படி நமக்கு ஒரு சொத்தா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நாம் படிக்க போறோம் பாருங்க. அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 39வது வசனம். அப்போஸ்தலர் 2:39. வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது. இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்துக்கும், எல்லா விசுவாசிகளுக்கும் இந்த வாக்குத்தத்தங்களானது கொடுக்கப்பட்டிருக்கு. பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் சரி, தூரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லாத்துக்கும் இந்த வாக்குத்தத்தங்களானது கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சந்ததிக்கு சந்ததி சந்ததியாக ஆண்டவர் நம்மோடு கூட அவர் உடன்படிக்கையின் தேவன் பாருங்க. வாக்குத்தத்தங்களை கொடுத்து நம்மோடு கூட அவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார் பாருங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில இந்த வாக்குத்தத்தங்களை நம்ம பற்றி பிடித்து கொண்டு, கர்த்தாவே நீங்க இப்படி சொல்லி இருக்கீங்க, நிச்சயமா என்னுடைய வாழ்க்கையில நீங்க நிறைவேற்றி தருவீங்க அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டுதான் விசுவாசத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் முன்னேற வேண்டும். முதல்ல வாக்குத்தத்தத்தை நம்ம நம்பணும் பாருங்க. வாக்குத்தத்தம்னா என்ன? கர்த்தருடைய வார்த்தை, அவருடைய வார்த்தை, நம்மோடு கூட அவர் பேசுகிற வார்த்தை, அற்புதமான வார்த்தைகளின் மூலமாக நம்மோடு அவர் உடன்படிக்கை பண்றார். அதை நமக்கென்று சொந்தமா எடுத்துக்கொள்றோம். அதை எடுத்துக்கொண்டு அதை வச்சு வச்சு நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம் பாருங்க. ஆண்டவரே, நீங்க இப்படி என் கூட பேசுனீங்க, இதை நான் ஒரு வாக்குத்தத்தமா எனக்கு எடுத்துக்கொள்றேன், என்னுடைய பிரச்சனைக்கு என்னுடைய தேவைக்கு இந்த வார்த்தையை நான் எடுத்துக்கொள்றேன் அப்படின்னு சொல்லி நம்ம உள்ளத்துல அந்த வார்த்தையை கொண்டு போய் வைத்து அதை விசுவாசித்து பாருங்க. அந்த வார்த்தையினாலேயே நம்ம விசுவாச வாழ்க்கையில வெற்றியை பார்க்கணும் பாருங்க. எப்படிங்கிறத இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்வோம் பாருங்க. இன்றைக்கு ஆபிரகாமுடைய வாழ்க்கையின் மூலமாக நம் வாக்குத்தத்தங்களை எப்படி சுதந்திரித்துக் கொள்றது அப்படிங்கிறத நாம் கற்றுக்கொள்ள போறோம். அப்போஸ்தலர் 4வது அதிகாரம், ரோமர் 4வது அதிகாரம், ரோமர் 4வது அதிகாரம் 17வது வசனத்திலிருந்து 25வது வசனம் வரைக்கும் நீங்க படிச்சுக்கோங்க. ரோமர் 4வது அதிகாரம் 17லிருந்து 25 வரைக்கும் பாருங்க. 17 வாசிக்கிறேன். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நம் எல்லாருக்கும் தகப்பனானான். ஆபிரகாமுக்கு பாருங்க, 99 வயசு வரைக்கும் பிள்ளைகள் இல்லை. ஆனா ஆண்டவர் 75வது வயதுல கூப்பிட்டு பேசுறாரு. இப்போ ஆண்டவர் பேசிக்கிட்டே இருக்காரு. அடுத்தது 99வது வயசுல பேசுறாரு. நீ ஒரு குமாரனை பெறப்போகிற அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசுறாரு. 75வது வயதுல என்ன பேசினாரு? அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தன் விசுவாசித்தவருமாய். என்ன ஆண்டவர் பேசி இருக்கிறாரு? அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன். இது வந்து ஒரு வாக்கு தத்துவம் பாருங்க. அதை எடுத்து நம்ம பார்ப்போம். ஆதியாகமம் 17வது அதிகாரம் பாருங்க. ஆதியாகமம் 17வது அதிகாரம், ஆதியாகமம் 17 முதல் 2 வசனத்தை வாசிக்கிறேன். ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். பின்னாடி பார்த்தா தகப்பனாக ஏற்படுத்தினதெல்லாம் இருக்கும். இந்த 17வது அதிகாரத்தை படிச்சீங்கன்னா அப்ப 99வது ஃபர்ஸ்ட் 75வது வயதுல பேசுறாரு, அப்புறம் 99வது வயதுல பேசுறாரு. பேசும்போதுதான் சொல்றாரு, அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் அப்படின்னு சொல்லி. இது ஒரு வாக்கு தத்துவம் பாருங்க. பிள்ளையே இல்லாத ஒருத்தனுக்கு ஆண்டவர் என்ன வாக்கு பண்றாரு? அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன். இந்த ஆபிரகாம் என்ன பண்ணார்? இந்த வார்த்தையை பிடிச்சுக்கிட்டாரு. அதை முதல்ல நம்புறாரு பாருங்க. அங்க வந்து அவர் விசுவாசத்துல பலவீனமா இருக்கவில்லைன்னு நம்ம பின்னாடி படிக்கிறோம். ஆபிரகாம் வந்து அந்த வார்த்தையை நம்பினாரு. அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் என்று என்னை சொல்லி இருக்கிறாருன்னு. அதுக்கு அடையாளமா ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? ஆபிரகாமோட பேரு முதல்ல ஆபிராம் அப்படின்னு இருந்தது. ஆண்டவர் பேசினதுக்கு அப்புறம் இந்த 99வது வயதுல ஆபிரகாம் என்று மாத்தினார். இனி உன் பேர் ஆபிராம் எனப்படாமல் ஆபிரகாம் எனப்படும் அப்படின்னு. ஆபிரகாம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா திரளான ஜாதிகளுக்கு தகப்பன் அப்படின்ற அர்த்தம் பாருங்க. பாருங்க 5வது வசனம், ஆதியாகமம் 17:5. இனி உன் பேர் ஆபிராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும் அப்படின்னு. இது ஒரு அடையாளம். நான் உன்னை திரளான ஜாதிக்கு தகப்பனா ஏற்படுத்தி இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அடையாளம் உன் பேர் இனிமேல் ஆபிராம் இல்ல ஆபிரகாம் அப்படின்னு ஆண்டவர் மாத்திட்டாரு.
அப்ப ஆபிரகாம்னு ஒவ்வொருத்தரும் கூப்பிடும்போது, ஏய் நீ என்னை ஆபிரகாம்னு கூப்பிடாத, என் பேர் ஆபிரகாம், ஏன் உன் பேர் ஆபிரகாம்னு மாத்தின அப்படின்னு எல்லாரும் கேட்கும்போது அவன் சொல்லுவான், நான் திரளான ஜாதிகளுக்கு தகப்பன், நான் திரளான ஜாதிகளுக்கு தகப்பன். ஆண்டவர் என்னை வந்து ஜாதிகளுக்கெல்லாம் ஒரு தகப்பனா மாத்தி இருக்கிறாரு. என் மனைவி சாராய சாராள் என்று அழைப்பாய், அவள் திரள் ஜாதிகளுக்கு தாயா இருப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசியிருக்கிறாரு பாருங்க. அப்ப இந்த வாக்கு தத்தங்களை முதல்ல நம்ம நம்பணும் பாருங்க. ஆண்டவர் பேசி இருக்கிறாரு, எனக்கு வசனம் கொடுத்திருக்கிறாருன்னு அதை முதல்ல நம்ம நம்பணும். நம்பும் போதுதான் அதை நம்ம இருதயத்துக்குள்ள கொண்டு போவோம். அந்த நம்பிக்கை நாளாக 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 விசுவாசமாக மாற வேண்டும். நம்பிக்கையின் அளவிலேயே இருக்கக்கூடாது. நம்பிக்கையானது விசுவாசமாக மாற வேண்டும். எப்படி விசுவாசமா மாறுது அப்படின்னா, நம்ம பலவீனமான பேச்சுகளை பேசக்கூடாது. இன்றைக்கு சத்தியம் என்னன்னா, பலவீனமான பேச்சுகள் நமக்குள்ள காணப்படக்கூடாது. என்ன பலவீனமான பேச்சுகள்? ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறாராமா, எனக்கு 99 வயசாயிருச்சு, அவளுக்கு ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடெல்லாம் நின்று போயிருச்சு, சாராளுக்கு 90 வயசாயிருச்சு, இது எப்படி நடக்குமோ எனக்கு தெரியல, ஆனா ஆண்டவர் என்னமோ பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் தான் பலவீனமான பேச்சுகள் பாருங்க. ஐயோ அவ்வளோ தூரம் போகணும், இங்கே இருக்குது, அது அப்படி இருக்குது, இது இப்படி இருக்குன்னு நம்ம நெகட்டிவா ஒரு பலவீனமா பேசிக்கிட்டே இருக்கிறோம் பாருங்க. முறுமுறுக்கிற மாதிரி பேசுறது, இதெல்லாம் தான் பலவீனமான பேச்சுகள். இப்படிப்பட்ட பலவீனமான பேச்சுகள் விசுவாசத்தின் பாதையில விசுவாசிகளுக்குள்ளாக இருக்கவே கூடாது பாருங்க. இதையெல்லாம் நம்ம தவிர்க்க முற்பட வேண்டும். முயற்சி செய்யுங்க. பலவீனமான பேச்சுகளுக்கு நாம் இடம் கொடுக்கவே கூடாது. கர்த்தர் சொல்லி இருக்கிறார், அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஏன் அப்படின்னா அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவனாயிருக்கிறார். எவ்வளவு ஒரு அற்புதமான ஆண்டவன் பாருங்க. இல்லாத காரியத்தை அவர் இருக்கும்படியாய் ஆக்குகிற தேவன். இல்லாத கற்பத்தை அவர் இருக்கும்படியாய் ஆக்கி கற்பத்தை உண்டு பண்ணி அதில் குழந்தைகளை உண்டு பண்ண அவர் வல்லவராய் இருக்கிறார். ஏன் அப்படின்னா அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர்னால எந்த காரியத்தையும் செய்ய முடியும். இப்ப பாருங்க, நான் கடந்த வாரம் என்னுடைய ஒரு காரியத்துக்காக நான் ஜெபித்து கொண்டிருந்தேன். ஒரு நாள் போன மண்டேன்னு நினைக்கிறேன், உட்காந்து அவ்வளோ ஆண்டவர் பிரசன்னத்துக்குள்ள போனோம் பாருங்க. அப்படியே நான் ஆண்டவரோடு கூட வார்த்தைகளை சொல்லி சொல்லி ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் என் வாயில அழகா அவருடைய வார்த்தைகளை வச்சாரு. என்னன்னா, நான் யெகோவா ஈரே அப்படின்னாரு. என்ன யெகோவா ஈரேன்னு ஆதியாகமம் 22வது அதிகாரத்தை எடுத்து படிச்சு பார்த்தா அதுல பாருங்க, அந்த வசனங்கள்லாம் வாக்குத்தத்தங்கள் எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னா, கர்த்தருடைய ஈசாக்கு கேட்கிறான் பலி கொடுக்கறக்காக. ஈசாக்கும் ஆபிரகாம் மோரியா மலைக்கு நடந்து போயிட்டு இருக்கும்போது, அப்பா நெருப்பு இருக்கு, கட்டை இருக்கு, ஆட்டுக்குட்டி எங்கங்கும் போது தேவன் தமது தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் சொல்றாரு பாருங்க மகனுக்கு. எனக்கே தெரியல மகனே, ஆண்டவர் இப்படி சொல்லிட்டாரு. அந்த மாதிரி பலவீனமான பேச்சுகள் ஆபிரகாம் பேசல.
தேவன் தமது தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார். அவர் நல்லவர். அவர் சொல்லிவிட்டு அவர் கொடுத்து விட்டு மகனை எடுத்துக்கொள்ள மாட்டார், மகனை பறித்து கொள்ள மாட்டார். கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். நான் ஜெபிக்கும் போது ஆண்டவர் இந்த வார்த்தைகளை என் வாயில வச்சாரு பாருங்க. எனக்கு அப்படியே என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது போல எனக்குள்ள அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. ஆண்டவர் தேவைகளை சந்திக்கிற தேவன் பாருங்க. ஒவ்வொரு தேவையும் கர்த்தர் சந்தித்து ஒவ்வொரு பிரச்சனைகள்ல இருந்தும் அவர் விடுதலையாக்குறத நான் அனுபவித்தேன் பாருங்க. அவர் உண்மையுள்ளவர் பிரியமானவர்களே. இல்லாதவைகளை அவர் இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன் பாருங்க. நம்ம விசுவாசத்தோடு கூட அவர் சமூகத்துல போகும் பொழுது, வாக்குத்தத்தங்களை எடுத்துக்கொண்டு அவர் சமூகத்துல போகும்போது உங்களுக்கும் எனக்கும் அவர் பதில் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் அன்பான நேச தகப்பன் பாருங்க. ஜெபத்துக்கு பதில் கொடுக்கறதுக்கு தான் அவர் இருக்கிறார். நம்ம அழுக வேண்டாம், நம்ம புரள வேண்டாம், ஆண்டவரே நீங்க கொடுத்துதான் ஆகணும்னு நம்ம பிடிவாதமா ஒட்டாரமா நம்ம நிக்கவே வேண்டாம் பாருங்க. ஏன்னா அவர் உண்மை உள்ளவர், அன்பானவர். He's a gentle God பாருங்க. கேட்கறதுக்கு முன்னாடியே நமக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார் பிரியமானவர்களே. பாருங்க, ஆபிரகாம் என்ன பண்ணாருன்னு பார்ப்போம். 19வது வசனம், ரோமர் 4:19. அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அப்ப நம்ம இந்த நாள்ல கற்றுக்கொள்ள வேண்டியது, பலவீனமான பேச்சுகள், முறுமுறுக்கிற காரியங்கள் நம்ம வாயிலிருந்து வரவே கூடாது. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். எப்படின்னு பாருங்களேன், பலவீனத்தை குறிச்சு நினைக்கவே இல்லை, எண்ணவே இல்லை, மைண்டுக்குள்ள வரவே இல்லை. அடுத்தது 20, 21 வாசிக்கிறேன் பாருங்க. தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவ்விசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி, முழு நிச்சயமாய் நம்பி. இந்த செய்தியை நான் அநேக முறை பேசியிருக்கிறேன், இந்த வார்த்தைகளை அநேக முறை பேசியிருக்கிற. ஒவ்வொரு முறை பேசும்போதும் கர்த்தர் வித்தியாச வித்தியாசமான வார்த்தைகளை கொடுக்கிறாரு பாருங்க. பலவீனமான பேச்சுகளுக்கு நாம் இடம் கொடுக்க கூடாதுன்னு இந்த நாள்ல கற்றுக்கொள்றோம் பாருங்க. முறுமுறுக்கிற பேச்சுகளுக்கு நாம் இடம் கொடுக்க கூடாது. வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் அவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி முழு நிச்சயமாய் நம்பி பாருங்க, தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். தேவனை மகிமைப்படுத்துறான். எப்படி? ஆண்டவரே, நீங்க திரள் ஜாதிகளுக்கு தகப்பனாவாயின்னு சொல்லியிருக்கிறீங்க, நீங்க நிச்சயமாய் செய்வீங்க, எனக்கு சந்ததியை உண்டு பண்ணுவீங்க, எனக்கு பிள்ளைகளை கொடுக்க போறீங்க, வானத்து நட்சத்திரங்களை போல பிள்ளைகளை கொடுக்க போறீங்க, பூமியின் கடற்கரை மணலை போல எனக்கு பிள்ளைகளை கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தினா பாருங்க.
பலவீனமான பேச்சுகள் இருக்கக்கூடாது. கர்த்தரை மகிமைப்படுத்துகிற பேச்சுகள் இருக்கணும். நாம் கர்த்தரை மட்டுப்படுத்துகிற மாதிரி வார்த்தைகளை நாம் பேசக்கூடாது. பலவீனமான பேச்சுகளை நாம் பேசக்கூடாது. அப்ப நாம் விசுவாசத்தில் வல்லவர்களாக ஆக முடியும். ஆபிரகாம் அப்படிதான் விசுவாசத்துல வல்லவனாகும் போது நிச்சயமாய் குழந்தைகளை பெற்றுக்கொண்டான் பாருங்க. கர்த்தர் எவ்வளோ நல்லவன் பாருங்க அருமையானவர்களே. அவர் உண்மையுள்ள தேவன். வாக்குத்தத்தத்தில் அவர் உண்மையுள்ள தேவன். அவர் சொல்லிட்டாருன்னா அவர் செய்து முடிக்காம விடவே மாட்டார். அவர் கைவிடவே மாட்டார். நான் உன் கூட இருப்பேன்னா அவர் கூட இருப்பார். நம்மளை விட்டுட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயும் போக மாட்டார். அதனால இன்றைக்கு அவரை நம்ப ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய நம்பிக்கையானது நம்பிக்கையின் அளவுலே இல்லை. எங்க பைபிள் காலேஜில் அப்படி டீச் பண்ணுவாங்க பாருங்க. உங்க விசுவாசமானது நம்பிக்கையின் அளவுல இல்லாதபடி இந்த நம்பிக்கையானது விசுவாசமாக மாற வேண்டும்னு. அப்ப விசுவாசத்தில் நாம் வல்லவர்கள் ஆகும் பொழுது நிச்சயமாகவே நாம் ஜெபத்தில் கேட்டுக்கொள்கிறவைகள் எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்துவ ஜீவியங்கிறது ஒரு வெற்றியின் ஜீவியம் பிரியமானவர்களே, ஒரு அற்புதமான ஜீவியம். இப்படிப்பட்ட விசுவாசத்தை நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொண்டு விசுவாசத்தில் வல்லவர்களாக ஆக முடியும் என்பதை இந்த நாள்ல நான் ஆணித்தரமா பேசுறேன். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.